நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சார் கிட்ட ஒரு வார்த்தை.
என்ன பேசுற நீ? நான் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? Karthik கிட்ட நான் பேசிக்கிறேன்.
இன்னைக்கு நீ சரியா மாட்ட போற.
என்ன சொல்ற?
நீ வேண்டான்னு சொல்லியும் மேம் ஃபைல் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப Karthik சார் வந்து ஃபைல் எங்கன்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ?
நானா கொடுத்தேன்? அவங்க தானே எடுத்துட்டு போனாங்க.
நீ அதை பார்க்காம இருந்தா பரவாயில்ல, நீ தான் இங்கே இருக்கியே, அப்ப நீ தானே பதில் சொல்லி ஆகணும்.
என்ன மட்டும் சொல்ற? நீயும் தானே கூட இருந்த?
இருந்த, ஆனா மேம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலையே. உன்கிட்ட தானே கேட்டாங்க.
கேட்டாங்க, ஆனா நான் ஒண்ணும் என் கையால எடுத்து கொடுக்கலையே.
ஆனா அவங்க எடுக்கும்போது நீ தடுத்திருக்கலாம்ல.
என்ன பேசுற நீ? அவங்கள எப்படி நான் தடுக்க முடியும்?
தடுக்க முடியாதுல்ல. அப்ப நீ இன்னைக்கு மாட்ட போறதையும் யாராலையும் தடுக்க முடியாது.
என்ன பயமுறுத்துறியா?
பயம்புறுத்தல, எச்சரிக்கிறேன். இதுக்கு மேல நீ இங்க இருந்தா உனக்கு தான் பிரச்சனை. பேசாம என் கூட வந்துரு.
இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்ல. நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? கடவுளே வந்தாலும் உன்னெல்லாம் காப்பாத்த முடியாது. நான் கிளம்புறேன்.
முதல்ல கிளம்பு.
யார் இதெல்லாம் க்ளீன் பண்ணது? அந்த லெட்டர் ஒரு ஃபைலில் வச்சோமே.
ஹலோ
மாதவி, என் ரூமை யார் க்ளீன் பண்ணது?
சார், நான் பவித்ரா பேசுறேன் சார்.
மாதவி எங்க?
மாதவி அவ சீட்ல இல்லை சார்.
எங்க போயிருக்கா?
ஏதோ அர்ஜென்ட்டா ஏடிஎம்ல இருந்து கேஷ் எடுக்கணும்னா அதுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன் சார்.
என் ரூமை யார் க்ளீன் பண்ணது?
சார்.
நீ கொஞ்சம் என் ரூமுக்கு வா.
Yes sir. Sir எதுக்கு கூப்பிட்டுருப்பாரு சார்?
Yes, come in. யார் என் ரூமை க்ளீன் பண்ணது?
ஏன் சார்?
நான் ஒரு கேள்வி கேட்டா திரும்ப என்ன கேள்வி கேட்பியா? கேட்டதுக்கு பதில் சொல்லு. யார் என் ரூமை க்ளீன் பண்ணது?
மாதவி தான் சார்.
மாதவியா? அவளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
என்னாச்சு சார்?
நான் இங்க வச்சிருந்த கிரீன் கலர் ஃபைலை காணோமே, எங்க போச்சு அது? அவ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றா?
என்ன ஃபைல் சார்?
நான் சொன்னா இப்போ உனக்கு தெரியுமா?
அது இல்லை சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Raji மேம் இங்கே வந்தாங்க.
அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க?
ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொல்லி ஒரு ஃபைல் எடுத்துட்டு போனாங்க.
என்ன சொல்ற?
சார் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு?
யாராவது எதனா கேட்டாங்கன்னா என்னை கேட்காமலே அப்படியே எடுத்து கொடுத்துருவீங்களா?
இல்லை சார், சொன்னோம்.
மண்ணாங்கட்டி. Raji எங்க இருக்காங்க?
கான்ஃபரன்ஸ் ஹாலில் மீட்டிங்கில் இருக்காங்க சார்.
ஓகே, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல Viswanathan சாருக்கு இதோட ரிப்போர்ட்ஸ் அனுப்பி ஆகணும்.
Okay madam.
மற்ற அட்டாச்மெண்ட்ஸ்லாம் குயிக்காக ரெடி பண்ணுங்க.
Okay madam.
நான் ஒரு டென் மினிட்ஸ்ல இந்த ஃபைலை முடிச்சிட்டு வரேன். Okay carry on.
Okay madam.
என்ன?
அந்த ஃபைல் எனக்கு வேணும்.
எந்த ஃபைல்?
அந்த ஃபைல் தான்.
அதான் பார்த்துட்டு இருக்கேன்ல. இன்னும் மீட்டிங் ஆரம்பிக்கல, முடிஞ்சதும் தரேன்.
இல்லை, அதை கொடு. ஃபைவ் மினிட்ஸில் திரும்ப தரேன்.
ஃபைவ் மினிட்ஸ்ல என்ன பண்ண போற? நான் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இந்த அனாலிசிஸோட ஃபர்ஸ்ட் டிராஃப்டை Viswanathan சாருக்கு அனுப்பணும்.
நீ அனுப்பு, பட் ஒரு அஞ்சு நிமிஷம் என்கிட்ட கொடு.
என்ன பிரச்சனை உனக்கு Karthik? இந்த ஃபைலை உன்கிட்ட கேட்காம எடுத்துட்டு வந்தது தப்பா?
நான் அப்படி சொல்ல வரல.
பின்ன ஏன் இப்படி எல்லாம் பண்ற? Viswanathan சார் ஹைலி இம்பார்ட்டன்ட்னு மார்க் பண்ணி மெயில் அனுப்பியிருக்காரு. நான் இதை உடனே அனுப்பி ஆகணும். ப்ளீஸ் என் டைமை வேஸ்ட் பண்ணாத.
சரி, அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு ரெண்டே நிமிஷம் அந்த ஃபைலை கொடு, நான் உடனே திரும்ப தரேன்.
ஏன் Karthik இப்படி பண்ற? ரெண்டு நிமிஷம் இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
இல்லை, அதில் என் அனாலிசிஸை கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியிருக்கு.
அதை அப்புறம் பண்ணிக்கோ. அவர் என் டீமோட வியூஸை மட்டும்தான் கேட்டிருக்காரு. உன்னோடதை யாரும் இப்ப அனுப்ப போறதில்ல.
இல்லை, அது அவசரத்தில் என்னோட அனாலிசிஸும் சேர்ந்து போயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப தப்பாயிடும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இல்லை, எதுக்கு ரிஸ்க்கு?
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
அந்த ஃபைலை கொஞ்சம் கொடுத்தேன்னா என் ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட் இருக்கிற பேஜை மட்டும் நான் தனியாக பிரித்து எடுத்துப்பேன்.
என்ன பேசுற நீ? நிறைய பேஜஸ்ல எல்லா டீமோட வியூஸும் கலந்துருக்கு. ஆனா நான் அனுப்ப போறது என் டீமோட அனாலிசிஸ் மட்டும்தான். உன் வியூஸை பாக்குறதுக்குலாம் எனக்கு டைமே இல்ல. நீ ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வா.
என்ன Raji, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற?
பிடிவாதம் பிடிக்கிறது நான் இல்ல, நீதான். எனக்கு இருந்த பத்து நிமிஷத்துல நீதான் அனாவசியமா ரெண்டு நிமிஷத்தை பேசியே வேஸ்ட் பண்ணிட்ட.
இவ்வளோ நேரம் நீ ஆர்கியூ பண்ணதுக்கு பதிலாக ஃபைலை கொடுத்துருந்தேன்னா நான் இந்நேரம் திருப்பியே கொடுத்துருப்பேன்.
எதுக்கு இப்ப நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? Viswanathan சார் அவசரமா ரிப்போர்ட் கேட்டிருக்கிறது என்னதான், உன்ன இல்ல. இத கரெக்ஷன் பண்ணு, டீடைல் பண்ணு, தப்பு இல்லாம செதுக்கு, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இப்ப என்ன அவசரம்? ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பண்ணு.
இல்லை, உனக்கு சொன்னா புரியாது, அது ஒரு நிமிஷம் கொடு.
முதல்ல அஞ்சு நிமிஷம்னு சொன்ன, அப்புறம் ரெண்டு நிமிஷம் என்ன, இப்போ ஒரு நிமிஷங்கிற. என்னாச்சு Karthik உனக்கு? என் கூட எதுலெல்லாம் போட்டி போடுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு.
இதில் போட்டி போடுறதுக்கு என்ன இருக்கு? நான் இவ்வளோ கேட்குறேன், அது ஒரு நிமிஷம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவேன்? நீ தான் இப்போ தேவையில்லாமல் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க.
அப்ப நீ விட்டு தர மாட்ட, நான் தான் எப்போ உனக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இல்ல?
அப்படிலாம் இல்லை,
அப்படிதான். நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் அதை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்ல. ஆனா நீ சொல்றதை மட்டும் நான் கேட்டே ஆகணும். ஏன்னா நீ ஆம்பளை, நான் பொம்பளை இல்ல?
நீயே எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நீ பண்றது பின்ன அப்படிதான் இருக்கு.
இங்கே பாரு, இப்போ இந்த ஃபைலை தர முடியுமா முடியாதா?
என்ன மிரட்டுறியா?
சாதாரணமாக கேட்டு தரலனா வேற எப்படி கேட்குறது?
நீ கேட்கவே வேணாம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, நானே வந்து தரேன்.
எனக்கு இப்போ வேணும்.
உனக்கு என்ன பைத்தியமா? நான் இவ்ளோ சொல்லியும் உனக்கு புரியவே இல்லையா? ஏன் இப்படி கொஞ்சம் கூட மேனஸே இல்லாம பிஹேவ் பண்ற?
அப்போ ஒரு அவசரத்துக்கு உங்ககிட்ட எதனா கேட்டா நீ தரமாட்டல?
உன் கரெக்ஷனை விட என் ரிப்போர்ட்டை நான் உடனே அனுப்பணும், அதான் எனக்கு முக்கியம்.
அப்போ நீ தரமாட்ட.
முடியாது, என்ன பண்ணுவ?
அப்போ எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை.
ச்சே, இவ்ளோ சொல்லி என் பிரச்சனையை நீ புரிஞ்சுக்கவே இல்ல. எடுத்துட்டு போ. நீ எனக்கு திருப்பி தரவே வேணாம். திருப்பி தர சாக்குல தப்பி தவறி கூட இன்னைக்கு என் முன்னாடி வந்து நிக்காத. உன் கூட சேர்ந்து இருக்கிற பாவத்துக்கு நான் இதெல்லாம் அனுபவிச்சுதானே ஆகணும். தயவு செஞ்சு போயிடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ
Vishnu அங்கிள், நான் அம்மு பேசுறேன்.
ஏ அம்மு, என் நம்பர் உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க தான் அம்மா கிட்ட ஒரு கார்டு குடுத்தீங்கல்ல, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கால் பண்ண சொன்னீங்கல்ல, அதான் பண்ணேன்.
ம், நீ பெரிய ஆளுதான்.
ஐயா, நான் குட்டி பொண்ணு, நீங்க தான் பெரிய ஆளு.
அம்மா, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல?
இன்னைக்கு லீவு.
நீ தேர்ஸ்டே தானே, எதுக்கு லீவ் விட்டாங்க?
அது பெரிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டேவா, அதான் குட்டி பசங்களுக்கு லீவ் விட்டாங்க.
நீ போய் விளையாட வேண்டியதானே?
எங்களை தான் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே.
ஏன்?
அது பெரிய பசங்கெல்லாம் பெரிய பால்ல விளையாடுவாங்கல்ல, எங்க மேல பட்டா வலிக்கும்ல, அதான்.
ம், கரெக்ட். சரி, நீ எங்கேருந்து கால் பண்ற?
வீட்ல இருந்து தான் அங்கிள்.
அம்மா இல்ல?
இருக்காங்களே, அவங்க கிச்சன்ல எனக்கு நூடுல்ஸ் செய்றாங்க.
ஓ, அப்ப நைஸா அம்மாவுக்கு தெரியாம தான் எனக்கு கால் பண்றல?
ஆமா அங்கிள், அம்மாக்கு ஃபோன் பேசினாலே பிடிக்காது, திட்டுவாங்க. அவங்க கிட்ட சொல்லாதீங்க.
ம், சரி, நான் சொல்ல மாட்டேன்.
அங்கிள், நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம், தெரியலையே.
அங்கிள், மம்மி கிட்ட இந்த கார்டு எதுக்கு கொடுத்தீங்க?
சொல்லுமோ. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கால் பண்றதுக்கு தான்.
அங்கிள்
சொல்லுமா. ஹலோ,
எனக்கும் ஒரு ஹெல்ப் வேணும், அதுக்கு தான் கால் பண்ணேன்.
அப்படியா? என்ன ஹெல்ப் வேணும் உங்களுக்கு? சொல்லுங்க.
அங்கிள், எனக்கு ஒரு பென்சில் வேணும்.
பென்சிலா? பென்சில் கேட்க அங்கிளுக்கு ஃபோன் பண்ணீங்க?
ஆமாம் அங்கிள், நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு, ஆனால் பென்சில் குட்டியாக இருக்கு.
அவ்வளோதானே, குட்டி ஆகாத மாதிரி பெரிய சைஸ் பென்சிலா ஒரு பாக்ஸ் ஃபுல்லா அங்கிள் வாங்கி தரேன், போதுமா?
எப்போ வாங்கி கொடுப்பீங்க?
ம், நான் மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது.
ஐயோ, எனக்கு இப்போ வேணுமே.
என்னாச்சு? இப்போவா?
ஆமாம் அங்கிள், எனக்கு இப்போவே வேணும், நிறைய எழுதணும்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, இப்போ அந்த குட்டி பென்சிலை ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருங்க. ஈவினிங் அங்கிள் வரும்போது அந்த பெரிய பென்சிலோட வந்துடுறேன்.
ம், எனக்கு இப்பவே வேணும்.
இப்ப நான் ஆபீஸ்ல இருக்கேனே, நிறைய வேலை இருக்கு. இப்ப நான் உன்னை பார்க்க வரணும்னா என்ன இங்க விட மாட்டாங்களே.
ம், அதெல்லாம் தெரியாது. நான் பென்சில் இல்லாம எப்படி ஹோம்ஒர்க் பண்றது? இப்பவே வாங்கி தாங்க.
ஏய், யார்கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருக்க? ஹலோ, யாரு?
நான் தாங்க Vishnu.
சாரிங்க, ஃபோன் ஸ்டாண்ட்ல உங்க கார்டை மறந்து வச்சிட்டேன். அதை பார்த்து தான் இவ உங்களுக்கு கால் பண்ணிருக்கா.
சேச்சே, இதுல என்னங்க இருக்கு? குழந்தைக்கு என்ன தெரியும்?
இவளுக்கா வீட்டில் இருக்க கேலண்டர்ல ஒரு ஃபோன் நம்பரை பார்த்துட்டா போதும், உடனே ஃபோன் போட்டு பேசிடுவா. ஏய், மம்மி கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாளாச்சுல, உனக்கு இன்னைக்கு இருக்கு இரு.
ஏங்க ஏங்க குழந்தைய ஏங்க மிரட்டுறீங்க?
இல்லைங்க, ரொம்ப வாய் வாழுத்தனம். உங்ககிட்ட என்னமோ கேட்டுட்டு இருந்தால. ஏய், என்னடி கேட்ட?
நான் ஒன்றும் கேட்கலையே.
அம்மு, பொய் பேசக்கூடாது.
ஹலோ, ஏங்க ஏங்க அவ என்கிட்ட ஒண்ணுமே கேட்கலங்க, சும்மா தான் பேசிட்டு இருந்தா.
நீங்க அவளை மாட்டி விட வேண்டாம்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. ஏதாவது முக்கியமான வேலையில இருப்பீங்க, இவ தெரியாம இப்படி பண்ணிட்டா.
ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதே இவ்வளோ பெருசுப்படுத்துறீங்க? கால் பண்ண தானே கார்டு கொடுத்தேன்.
நீங்க வேற, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஒரு வாட்டி நல்லா பேசிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களை விடவே மாட்டா, தொல்லை பண்ணிட்டே இருப்பா. அப்புறம் ஆபீஸ்ல நீங்க நிம்மதியாவே வேலை பார்க்க முடியாது.
குழந்தைங்கன்னா அப்படிதாங்க இருக்கும். அப்புறம் சரி, நீங்க எப்போ வந்து பணத்தை வாங்கிக்க போறீங்க?
என்னது?
இல்ல, மனோகருக்கு நான் கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க எப்போ வாங்கிக்க போறீங்க? ஹலோ,
ம், சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும், எப்போ வந்து அந்த பணத்தை வாங்கிக்க போறீங்க?
அதுதான் வேண்டான்னு சொன்னேனே.
சொல்லிட்டீங்க, ஆனா
படி.
என்னங்க?
இல்ல, பாப்பாவை சொன்னேன்.
ஓ,
நீங்க எங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை வச்சிருக்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. உங்களை நான் ரொம்ப உயர்வா மதிக்கிறேன். ஆனா அவர்கிட்ட கடனை வாங்குனதுன்னு சொல்லி எனக்கு பணமா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது தான் என்னால ஏத்துக்க முடியல.
என்ன நீங்க நம்பலன்னு நினைக்கிறேன்.
சச்ச, நம்பலங்கிறதுலாம் இல்லைங்க. உங்களை நான் மதிக்கிறேன்.
அதனால தான் பணமாக ஹெல்ப் பண்ண வேண்டாம், முடிஞ்சா வேலை ஏதாவது கிடைக்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டேன். சின்ன வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நல்ல வேலையாக இருக்கணும்.
கண்டிப்பாங்க, அதுக்கு நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன்.
ம், thanks.
உங்கள் ரெஸ்யூமை நான் கம்பெனியில் கொடுத்துருக்கேன். ஹெச்ஆருக்கு ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
தேங்க்ஸ்லாம் இருக்கட்டுங்க.
சரி, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
அம்மா ப்ளீஸ் ஒரு நிமிஷம் கொடுங்க. அம்மா, அங்கிளுக்கு நான் ஒரு குட் பை சொல்லணுமா?
ஏய் சுமாரு.
அம்மா ப்ளீஸ்மா.
Hello hello,
ம், சொல்லுங்க.
ஏங்க அவ கேட்குறாள், கொஞ்சம் கொடுங்க.
சரி, ஒரு நிமிஷம். அங்கிள் கிட்ட சீக்கிரம் பேசிட்டு வச்சிடணும். புடி.
சரிம்மா. அங்கிள்,
ம்,
அம்மா போயிட்டாங்க.
மம்மி போயிட்டாங்களா? சூப்பர் சூப்பர், அப்ப பேசு.
அங்கிள், நான் பென்சில் கேட்ட விஷயத்த அம்மா கிட்ட சொல்லி மாட்டி விட மாட்டீங்கல்ல?
ம் ம் மூச், கண்டிப்பா நான் மாட்டி விட மாட்டேன்.
ஏன் பென்சில் வாங்கிட்டு வந்தீங்கன்னு அம்மா கிட்ட என்ன சொல்வீங்க?
அதானே, என்ன சொல்றது? நீங்களே ஒரு ஐடியா கொடுங்க பாப்போம்.
குட்டி பசங்களுக்கு பென்சில் தானே பிடிக்கும், அதான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுங்க அங்கிள்.
ஐயோ, செம்ம ஐடியா. நான் இப்படியே சொல்லிடுறேன்.
அம்மோ, இன்னுமா நீ போனை வைக்கல?
இதோ வச்சிட்டேம்மா. அங்கிள் அங்கிள், அம்மா திட்டுறாங்க, நான் அப்புறமா பேசுறேன்.
சரி சரி சரி, வச்சிரு.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாதவி,
சார்.
இங்கே வா, உட்காரு. காலையில என் ரூமை க்ளீன் பண்ணது யாரு?
ஏன் சார்?
டேபிளில் வச்சிருந்த சில ஃபைல்ஸ்லாம் காணோம். எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. யார் பண்ணாங்கன்னு கேட்டு அவனை இங்கே வர சொல்லு.
யாரும் பண்ணல சார், நான் தான் பண்ணேன்.
நீ பண்ணியா?
உனக்கு எதுக்கு இந்த வேலை?
இல்ல, காலையில உங்க ரூமுக்கு வந்து பார்த்தப்போ ரொம்ப மெஸ்ஸியா இருந்துச்சு. அழுக்கெல்லாம் துடைக்காம ஃபைல்ஸ், சிடிஸ், புக்ஸ் எல்லாம் இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுமா பார்க்கவே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான் எல்லாத்தையும் நானே.
உனக்கு என்ன பைத்தியமா? ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்யறதுக்கு அந்த கம்பெனிக்கு வந்த? நான் உனக்கு என்ன வேலை கொடுக்குறேனோ அதை நீ ஒழுங்கா செய். பாஸோட ரூம் சுத்தமாக இல்லைன்னா ஹவுஸ் கீப்பிங் பசங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணு. அதை விட்டு நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற?
இல்ல சார், அவங்க சரியில்லை, எதையும் ஒழுங்கா பண்ண மாட்டாங்க.
நீ சரியில்லைன்னு சொல்லு.
சார்.
என்ன எனக்கு ஐஸ் வைக்கிறியா? இந்த மாதிரிலாம் நீ பண்ணா என் டீமில் உன்னை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுவேன்னு நினைக்கிறியா?
அப்படியெல்லாம் இல்லை சார்.
வேற எப்படி? நீ தான் எனக்கு எல்லா விஷயமும் கவனிக்கிறேன்னு Office பூரா தெரியணும், அதானே?
இல்லை சார்,
ஏய், எல்லாரும் ஆஃபீஸில் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற?
ஒரு மரியாதைக்காக தான் சார்.
மரியாதை இப்படி தான் காட்டுவாங்களா? இங்கே பார், நீ எனக்கு இதெல்லாம் செய்யணும்னு யாரும் எதிர்பார்க்கல. இந்த மாதிரிலாம் செஞ்சா என்னை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணலான்னு நினச்சேனா அதை இப்போவே மாற்றிக்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு சார், அதனால தான் செஞ்சேன்.
என்னது?
எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
என்ன பிடிச்சிருக்கு?
உங்களை பிடிச்சிருக்கு.